நாமக்கல்லில் டிரெய்லர் லாரி சாலை தடுப்பில் மோதி விபத்திற்குள்ளானதில் டூ வீலரில் சென்ற இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். இந்த விபத்துல உயிரிழந்த பெண் யார் என்று தெரிய வந்திருக்கா? விபத்திற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது? விவரங்கள் என்ன?
கர்நாடகாவில் இருந்து கரூருக்கு டிரெய்லர் லாரி ஒன்று ஸ்டீல் பிளேட்டுகளை ஏற்றி கொண்டு சென்று கொண்டிருந்தது. இந்த லாரியை நாமக்கல் கொசவம்பட்டியைச் சேர்ந்த வரதராஜ் என்பவர் இயக்கி கொண்டிருந்தார். அப்போது நாமக்கல் அருகே உள்ள இந்த வள்ளிபுரம் சாலையில் செல்லும் போது டெய்லர் லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே இருந்த அந்த தடுப்பின் மீது டயர் உரசியதில் திடீரென டயர் வெடித்தன. இதனையடுத்து சாலையின் முன்பே சென்று கொண்டிருந்த LPG tanker lorry மீதும் அந்த டெய்லர் லாரியானது மோதிவிட்டு தலைகுப்புறாக கவிழ்ந்தது. அப்போது சாலையில் டூவீலரில் சென்று கொண்டிருந்த தாய் சுதா, மகள் சினேகா ஆகிய இருவர் மீதும் இந்த டெய்லர் லாரியானது மோதியதில் படுகாயமடைந்த இளம்பெண் சினேகா சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்தில் காயமடைந்த சுதா, டெய்லர் லாரி ஓட்டுநர் வரதராஜ் ஆகிய இருவரும் காயமடைந்தனர். அந்த இருவரையும் அங்கே இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக நாமக்கல்லில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் டெய்லர் லாரியில் ஏற்றி வந்த இந்த ஸ்டீல் பிளேட்டுகள் அனைத்தும் சாலையில் வந்து சிதறி கிடந்தன. ஒரு சில ஸ்டீல் பிளேட்டுகள் வந்து சாலையின் அருகே இருந்த கடைகளும் அந்த புகுந்தது. இந்த விபத்து தகவலை அறிந்த அந்த நல்லிப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்தை வந்து சரி செய்தனர். தொடர்ந்து அந்த சினேகாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.